மாப்பிள இத பிடிங்க.
என்னது செண்டாடா இது?
செண்டு
ஆப்ப சுடுற அடுப்பு மாதிரி இருக்கு. எந்த கடையிலடா வாங்கின?
கடையில வாங்கலாம் மாப்பிள, நானும் என் தங்கச்சி செஞ்சது.
எல்லாம் உங்க ரெண்டு பேர் சைஸ்க்கே செஞ்சிட்டீங்களா?
அப்பா ஒரு வழியா முடிச்சிட்டேன், கல்யாணத்தை முடிச்சிட்டேன்.
என்ன இது?
எனக்கு சந்தோஷம்.
அப்ப எனக்கு மட்டும் துக்கமா?
அது மாப்பிள ஃபர்ஸ்ட் நைட்டுக்கு ஏற்பாடு பண்ணிட்டு வாங்க.
First night, second night, third night, fourth night, எல்லா நைட்டும் என்னைக்கே வைடா.
S.
ஓ
வாங்க.
ஏடா கார் வரல?
நடந்து போறத வண்டிக்கிட்டேன்.
ஏன் உருண்டு வர்றோம்னு வேண்டிக்க வேண்டியதான். என்னடா உங்க வேண்டுதல்?
கோவிச்சுக்காதீங்க, வாங்க.
சும்மா என்ன கல்யாணத்தை முடிச்சிருந்தா ரெண்டு ஒட்டமாவது வந்திருக்கோம்.
அட வாங்க வாங்க.
Bloody beggar.
நான் வாங்க.
வணக்கண்ணே. அங்க எங்க சுத்தி அக்காக்கு நல்ல மாப்பிள்ளையா பாத்துட்டீங்க. ஆளு ஸ்மார்ட்டா தான் இருக்காரு. அக்கா இனிமே உங்களுக்கு ஜாலி தான். பாய்.
யாரா அது?
நம்ம மஞ்சி, நம்ம ஃபேமிலி.
ஓன் ஃபேமிலியா?
எஸ்.
ஓ, என்னடா இவனும் சிரிக்கிறான்?
அது ஒண்ணு மாப்பிள, என் தங்கச்சிய பொண்ணு கட்டு வந்தாங்களா, நான் கொடுக்கவே இல்லை. அதனால பொறாம. இது துபாய் மாப்பிள்ளையாச்சா, அதை விட பொறாம. மாப்பிள எனக்கு இந்த ரூட் சரியில்லை, நான் இந்த ரூட்ல வரேன், நீங்க போங்க, நான் சுத்தி வந்துடுறேன்.
ஓஹோ, நீங்க வேற ரூட்ல வர்றீங்களா? வாங்க. டேய் டேய், வாடா வாடா. ஏன்டா எல்லாருமே எங்களை பார்த்து சிரிக்கிறீங்க?
அண்ணே, இவளுக்கு ஜாதகம் சரியில்லை, நாகதோஷம்.
என்ன?
அது தெரியாம வந்து மாட்டிக்கிட்டீங்களா? அண்ணே, இவளை பொண்ணு பார்க்க வந்தவங்கள நொண்டி முடமாயிட்டாங்க. ஒருத்தனுக்கு ஃபேன் தலையில விழுந்து பைத்தியம் பிடிச்சிருச்சு. அங்க பாருங்க, அவன் தான்.
மாட்டிக்கிட்டா மாட்டிக்கிட்டா மாட்டிக்கிட்டான். ஜிங்டா ஜிங் ஜிங்டா ஜிங்டா மாட்டிக்கிட்டா. ஜிங்டா ஜிங் ஜிங்டா.
பாத்தியாடி, உன்னை பொண்ணு பார்க்க வந்ததுக்கே என் பையனுக்கு இந்த நிலைமை ஆயிடுச்சு. ஏப்பா நீ நல்லா தானே இருக்க, உனக்கு வேற பொண்ணே கிடைக்கலையா? இவளை கல்யாணமே பண்ணிக்கிட்ட என்ன ஆக போறியா எனக்கு ஒண்ணும் தெரியல. டேய் வாடா, வா வா வீட்டுக்கு போலாம். வாடா
இருமா, நான் உன்னை தூக்கிக்கிறேன்.
வாடானா. டேய் விடு விடுடா. டேய்
மாட்டிக்கிட்டா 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 அட மாட்டிக்கிட்டா.
என்ன இது, ஃபர்ஸ்ட் நைட் ரூம்குள்ள நுழைஞ்சனா இல்ல மீன் மார்க்கெட்டுக்குள்ள நுழைஞ்சிட்டனா? ஒண்ணுமே புரியலையே. ஐயோ, பெரிய மீன்ல இருந்து சின்ன மீன் வரைக்கும், கெண்டையில இருந்து கெளுத்தி வரைக்கும் கட்டி தொங்க விட்டானே. எல்லா பெட்ரூம்லயும் கொசு வலை தொங்கும், இவன் மீன் வலையே தொங்க விட்டானா? ஐயோ, நாத்தம் குடலை புடுங்குதே. பால் இருக்கும் பழம் இருக்கும் பாங்க, இங்க ஒன்னையுமே காணுமே.
என்னங்க மூக்குல கைய வச்சுட்டு உட்கார்ந்துட்டு இருக்கீங்க?
இங்க அடிக்கிற நாத்தத்துக்கு மூக்குல மட்டும் இல்ல, நாக்கையே கையில புடுங்கி வெளியேறினும்படி. எங்கடி பாலும் பழமும்?
இதோ மீன் வறுவல் பாலு.
நூறு பாமா போயிட்டானா? மீன் வருவனும் பாலுமா? என் பாலுக்கு பதிலா ஒரு கிளாஸ் சாராயத்தை நடுவில் வச்சு கொண்டு வந்திருந்தா கப்படை அடிச்சு இந்த மீன் துண்டை சாப்பிட்டு படுத்துக்கல. கட்டில மட்டும் அதுக்கு மரத்தை செஞ்சீங்க. அதே சொரா மீனா திமிங்கலத்தைய பொறந்து போட்டு என்ன படுக்க வச்சிருந்தீங்கன்னா நானும் நாத்தோட நாத்தமா நாரிட்டு போறேன்.
எங்க உங்களுக்கு துபாயில எவ்வளவு சொத்து தேரும்?
ஏண்டி ஃபர்ஸ்ட் நைட்ல கேட்கிற கேள்வி அடி இதெல்லாம்?
சொல்லுங்க.
10 எண்ணெய் கிணறு இருக்கு, நீயும் உங்க அண்ணன் வந்து ஏத்தம் போட்டு இறைச்சுக்குங்க.
அது இல்லைங்க, நான் உங்களை கல்யாணம் பண்ணிக்கிட்டா ஒன்னோ ரெண்டோ கப்பலை என் பேர்ல எழுதி வைப்பீங்கன்னு அண்ணன் தான் சொல்லிச்சு.
ஓ அதுவா, எனக்கு துபாயில 10 கப்பல் இருக்கு, அதுல ஒன்னோ ரெண்டோ உன் பேருக்கு எழுதி வைக்கலாம்னு நினைச்சேன். அப்புறம் உனக்கு கத்தி கப்பல் வேணுமா இல்ல நீர்மூழ்கி கப்பல் வேணுமா?
இல்லைங்க, நிறைய சக்கரம் எல்லாம் வச்சுக்கிட்டு நீளமா தண்டவாளத்தை குச்சு குச்சு குச்சுன்னு போமே, அந்த கப்பல் தான் வேணும்.
அடியே, அது கப்பல் இல்லடி, ரயிலு.
போங்கங்க, அதுதான் கப்பல்னு எங்க அண்ணன் சொன்னாரு.
கப்பல் மட்டுமா சொல்லுவான்? எவனாவது இடிச்சு வாங்கி கிடைச்சா ஹெலிகாப்டர் கூட சொல்லுவான். விட்டுக்கிட்டு அவனுக்கு நான் ஒரு முடிவு பண்ணிடுறேன். Darling, you know experience Shanti முகூர்த்தம்.
Yes yes, I know experience 5 times.
அடி பாவி, மேல்நாடு கீழ்நாடெல்லாம் சுத்திட்டு இங்க ஒரு நல்ல பொண்ணு கிடைக்கும்னு வந்தேன், நீயும் கெட்டு போன பொண்ணு தானா?
ஐயோ, நீங்க தப்பா புரிஞ்சுக்கிட்டீங்க. சாந்தி முகூர்த்தம்னு ஒரு சினிமா வந்திருக்குல்ல, அததான் 5 தடவை பார்த்தேன்னு சொன்னேன்.
ஓஹோ, அப்போ இப்ப நான் பேசின இங்கிலீஷும் உனக்கு புரியல இல்ல? எந்தடி மேல உங்க அண்ணன் என்னடான்னா, என் தங்கச்சி வாயை திறந்தா இங்கிலீஷ் பொத்து பொத்துன்னு வெளியே வந்து விழும்னு சொன்னான். உன்னை பார்த்த முத மாப்பிள்ள நான் தான் சொன்னான். வெளியே விசாரிச்சு பார்த்தா எனக்கு முன்னால 7-8 பேர் பார்த்திருக்கானுங்க. அத்தனை பேருக்கு கை காலு இடுப்பு மண்டை உடலாம் தனித்தனியா கண்டு போயிருக்கு. சுத்த சீட்டிங் ஃபேமிலி. இப்ப நான் இருக்கிற நிலைமைய பார்த்தா எப்படி இருக்கு தெரியுமா? உங்க அண்ணன் என்ன வலை போட்டு புடிச்ச மாதிரி இருக்கு. What is your name day?
யா.
ஏய், அப்பன்னா பல்லுகள்லாம் கண்டு ஓடிரு. இனிமே இந்த வாயை திறந்து இங்கிலீஷ் பேசின வாயை கை விட்டு கிழிச்சு போடுவேன். உன்னை பத்தின டீட்டெயில் பூரா வெளியே விசாரிச்சுட்டு வந்து காண்டி உன்னை நான் போடுவேன்.